மார்கழி மஹோத்ஸவம் பகுதி 10. எழுதியவர் திருமதி பத்மா கோபால். வாசிப்பது உங்கள் சரண்யா, ஸ்ரீரங்கம். திருப்பாவை அருளி செய்த ஆண்டாள் நாச்சியாருக்கும் அவருடைய அப்பா பெரியாழ்வார்க்கும் இடையே நடந்த உரையாடல்களை நாம் பார்த்து வருகிறோம். அவள் இன்று என்ன பேசுகிறாள் பார்ப்போமா? அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டே வந்தாள் கோதை. ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார் ஆழ்வார். பதில் குரல் கொடுப்பதற்குள் அந்த தேன்சிட்டு அவர் எதிரே வந்து நின்றது. அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா? இன்னைக்கு ஏதோ நாடக குழு நம்ம ஊருக்கு வந்திருக்காம். அவங்கெல்லாம் சேர்ந்துண்டு நம்ம கண்ணனுடைய லீலைகளை நடிச்சு காட்ட போறார்களாம். நானும் போயிட்டு வரட்டுமா என்று ஆழ்வாரிடம் கேட்டாள். ஆழ்வாருக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. ஏற்கனவே கோதையின் மனம் அங்கே சென்று விட்டது. இப்போது ஒரு சம்பிரதாயத்துக்காகத்தான் தன்னை சம்மதம் கேட்கிறாள் என்று அவருக்கு தெரிந்தது. பார்த்து போயிட்டு வா கோதை, பொழுது சாயறதுக்குள்ள வந்துடணும் சரியா என்று பச்சை கொடி காட்டினார் அவர். துள்ளிக்கொண்டு சென்றாள் கோதை. சரி, அவள் திரும்பி வர வரைக்கும் நாம் எதையாவது எழுதுவோம் என்று தமக்குள் சொல்லிக்கொண்டு தாம் எழுதி வைத்திருந்த பாசுரங்களை விற்ற இடத்திலிருந்து தொடரலாம் என்கிற எண்ணத்தோடு ஏடுகளை ஒழுங்குபடுத்த ஆரம்பித்தார் ஆழ்வார். அப்பொழுதுதான் அருகில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுருள் மீது அவரது கண்கள் படிந்தன. இது என்ன, நாம் தனியாக ஏதாவது எழுதி வைத்திருக்கிறோமா என்ற கேள்வியோடு அதை கைகளில் எடுத்தார் ஆழ்வார். மெதுவாக அதை பிரித்து பார்த்தவரின் கண்கள் ஆச்சரியத்திலும் அதிசயத்திலும் படப்படுத்தன. பாதாதி கேசமும் அவருக்கு வியர்த்தது. நெஞ்சை ஏதோ செய்வது போல இருந்தது. மூச்சு விடவும் மறந்தவராய் ஒரு கணம் சிலையாகி போனார் அவர். அப்படி அந்த ஓலையின் சாரம் ஆழ்வாரை புரட்டி போட்டது. நம்ப முடியாதவராய் மீண்டும் அந்த ஓலையில் தமது கண்களை ஓடவிட்டார் ஆழ்வார். தனது முத்து முத்தான கையெழுத்தில் அவள் கண்ணன் மீது கொண்டிருந்த பித்தை அச்சு அசலாக கோர்த்திருந்தாள் கோதை. யார், என்னுடைய கோதையா எழுதியிருக்கிறாள்? இப்படியெல்லாம் கூடவா அவளுக்கு பேச தெரியும்? பிஞ்சு தான் என்று நான் அவளை நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவள் எழுத்துக்கள் அப்படி சொல்லவில்லையே. எங்கேயோ எப்போதோ நடந்தவற்றை இவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறாளே. இவள் எங்கிருந்து இதையெல்லாம் கற்றுக்கொண்டாள்? இந்த மாதிரி ஒரு 5 வயது குழந்தைக்கு எழுத தோணுமா என்ன? ஆனால் அத்தனை தப்பு என் மேலதான். கால காலத்தில் ஒரு பையன் கிட்டக்க அவளை பிடிச்சு கொடுத்துருந்தா, அதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா, இத்தனை நாளி ஒழுங்கா குடுத்தனம் பண்ணிட்டு இருந்திருப்பா இல்லையா? இது மாதிரி கனா கண்டு இருந்திருப்பாளா? அவளை சொல்லி ஒரு லாபமும் இல்லை என்று பெருமூச்சு விட்டார் ஆழ்வார்.
கோதை எழுதிய ஓலைச்சுருளை எடுத்துக்கொண்டு வந்து நிதானமாக அவற்றை வரி வரியாக படிக்கத் தொடங்கினார் ஆழ்வார். முதல் சில வரிகளை படிக்க துவங்கியதுமே ஆழ்வார்க்கு இன்னவென்று சொல்ல தெரியாத ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஏதோ கண்ணனை நினைத்து நோன்பு இருக்கிறதாக சொன்னா, ஆனா இங்கே இவள் எழுதியிருப்பதை பார்த்தால் பலவிதமாக யோசித்து கொண்டு ஓலையை மேலும் படித்து கொண்டே வந்தார். மன்மதனுக்கு கோதை விடுத்திருந்த அந்த எச்சரிக்கை வரிகள் கண்ணில் நிலைகூத்தி நின்றன. மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. இல்லை, அவள் மனமறியாத இந்த தகப்பனை நோக்கி சொன்ன வார்த்தைகளா? ஒரு கணம் அங்கே எழுதப்பட்டிருந்த சொற்கள் வாழைகில்லேன் கண்டீர் விட்டு சித்தரே என்பது போல அந்த ஏழை தகப்பனது கண்களில் மின்னி மறைந்தது. இப்போது ஆழ்வாருக்கு இவளுக்கு திருமணம் செய்து வைப்பது என்பது ஒன்றும் சுலபமான விஷயமாக இருக்கப் போவதில்லை என்று அறிந்து கொண்டார். கனவு உலகத்திலிருந்து இவளை மீட்டெடுத்தால் மட்டுமே இவளுக்கு கல்யாண பேச்சை ஆரம்பிக்க முடியும் என்பது சர்வ நிச்சயமாய் தெரிந்தது. அவர் அறியாமலேயே அவர் கண்களில் கண்ணீர் பிரவாகமாக ஓடி வந்தது. ஒருவேளை என்னோட வளர்ப்பு தான் சரியில்லையோ, கண்ணனை காட்டி வளர்க்காமல் ஊட்டி வளர்த்து விட்டேனோ என்று நினைத்து கொண்டார் ஆழ்வார். பிஞ்சு மனதை நான் தான் பித்தாக்கி விட்டேனோ என்று பலவாறு மனதிற்குள் புலம்பினார். அவளுக்குள்ள நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணனுமாக கண்ணன் வளர்ந்து வந்தது கவனிக்க தவறிவிட்டேனே. ஐயோ, இதில் அவள் எழுதியிருக்கிறது ஒவ்வொரு வார்த்தையும் அவளுக்கு அந்த கண்ணன் மேல் இருக்கிற காதல் ஒளிவு மறைவுக்கு இடமில்லாமல் வெளிப்படையாகவே சொல்கிறதே. இதையெல்லாம் எந்த விதமான வெட்கமும் தயக்கமும் காட்டலையே. அவ்வளவு ஆணித்தரமாக கோதை எழுதியிருக்கிறாளே. அவளுடைய ஆசை வேரூன்றி போயிருக்கே. நான் எப்படி இவளை விடுவிப்பேன்? கலியுகத்தில் எப்படி இது சாத்தியமாகும்? எப்படி நடக்கும்? பிரேம வயப்பட்டிருக்கும் தன் மகளின் மீட்சியை குறித்து தற்போது வெகுவாக கவலைப்பட ஆரம்பித்தார் ஆழ்வார். மேலும் என்ன வாயிற்று என்பதை தெரிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.